ீங்க நம்பி வந்துட்டீங்கல்ல நீங்க உங்க இடத்துக்கு போற வரைக்கும் உங்களை சந்தோஷமா பாதுகாத்து அனுப்ப வேண்டியது நம்ம பொறுப்பு போட்டுங்க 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 என்ன

நீங்க உள்ள போங்க நான் இதுக்கு போயிட்டு வந்துறேன் ஏய் முத முதல்ல பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்க அதுக்காட போறது விரல்ல மடக்கிட்டு உள்ளார போடா ரொம்ப நேரமா அடக்கி வச்சிருக்கடா கொஞ்ச நேரம் அடைக்கி வை போடா ஐயோ வாங்க வணக்கம் வணக்கம் இதுல மாப்பிள யாருங்க இவர்தாங்க வாங்க உட்கார் மாப்பிள என்ன பண்றாரு மாப்பிள தினமும் தண்ணியில வள வீசுறாருங்க வீசுற வலையில மீனும் சிக்கிறது இல்ல வெளியில பொண்ணு சிக்கிறது இல்ல இந்தாங்க தண்ணி தண்ணியா வேண்டாம் தண்ணியிலேயே போட பண்ண நடத்துறேன் நீங்க தண்ணியை பார்த்து எங்க பயப்படுறீங்க தண்ணி வேண்டாங்க முத முதல்ல வீடு தேடி வந்திருக்கீங்க யாருக்கு வேண்டானாலும் மாப்பிள்ள கொஞ்சமாவது சாப்பிடணும் அதுதாங்க எங்க வழக்கம் இந்த பொண்ணு வேணும்னா குடிடா ஐயோ ஏற்கனவே அடக்கி வச்சிருக்கேன் இது வேறையா இதுதாங்க எங்க பொண்ணு எங்க பொண்ணு ரொம்ப கைராசிக்காரிங்க எங்க வீட்டு செடியெல்லாம் தண்ணி ஊத்தி வளர்த்ததே எங்க பொண்ணு தாங்க அவ ஊத்தி வளர்த்தது தாங்க இந்த வீட்டு மரங்க எல்லாமே அவ கையால தண்ணி ஊத்தி வளர்த்த தென்ன மரத்துல ஒரு இளநிய சீவி பார்த்தா ஒரு பக்கெட் தண்ணி கிடைக்கும் என்னங்க ஒரு பக்கெட் தண்ணி வரும்னு சொன்னீங்களே அததான் அவர் ரசிக்கிறாரு என் பொண்ணு ஆத்திலையும் நீந்துவா கிணத்திலையும் நீந்துவா கடலையும் நீந்துவா தண்ணிய பார்த்தா துள்ளி துள்ளி ஓடுவா ஆனா ஒன்னே உனக்குதான் பயப்படுவா எதுக்குங்க ஒண்ணுக்கு

இதுல இது வரையும் இந்த மூஞ்சி எவன் பொண்ணு கூட எப்பவும் எந்த நேரமும் சதா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா நேத்து ஒரு புது விஷயத்தை யோசிச்சு அதுக்கு பதிலையும் கண்டுபிடிச்சிருக்கேன் என்னது கடல் நீர் ஏன் நீலமா இருக்கு தெரியுமா தெரியலையே அது ரொம்ப நீலமா இருக்கிறதுனாலதான் நீலமா இருக்க நீ அடி வாங்குறதுக்குன்னே பொறந்திருக்குற சொன்னா கேக்குடா வாங்க முடியுங்களாடா சொன்னா வாங்க வரையன்னு சொல்ல நீ செத்து உடன் புதைச்சா அந்த இடத்துல பூச்சிதான் வரும்

ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க இவங்க கேரளா மலையாளத்துல மாப்பிள்ளைய கூட பையன் சொல்லலாம் இவர் தாங்க இருப்பாரு ரொம்ப நல்லவர் அப்பா தெலுங்கு அம்மா மலையாளம் இவங்களுக்குள்ள எப்படி பேசிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் பாஷையை நான்தாங்க புரிய வைப்பேன் நீங்க யாரு இவங்க பாஷை இவர் புரியணும்ங்கிறதுக்காக இவர் ரெண்டு ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிட்டாரு நான் எல்லா பாஷையும் பேசுவேன் அப்பா எங்களை காப்பாத்த இந்த வீட்டுல நீங்களாத ஒரு தமிழ் பொண்ணு இருக்கு நானும் தமிழ் பண்ண இல்லைங்க பெங்காலி பக்கத்துல நாங்க காலி பொண்ணுக்காக தமிழ் தெரியுமா தெரியாதே மலையாளம் தெரியாதே தெலுங்கு தெரியாது இல்லையே அப்ப என்ன பசங்க பேசுவா பாஷையும் புரியாம ஒரு பேசி வருங்கால மனைவியேஷ பே எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு செய்ய புடிங்க வழக்கப்படி தட்டி சம்மதம் சொல்றது

எல்லாரும் உள்ள மாட்டு பல்லு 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 சும்மா சாமி இன்னும் ஏப்பா இங்க முத்தழகு யாரு நீங்க யாருங்க என்ன அவர்கிட்ட கூட்டிட்டு போங்க நான் யாருங்க அவர்கிட்ட சொல்றேன் வாங்க புத்தழகு புத்தழகு உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்கிறாங்க வணக்கம் நீங்க கூடிய தாத்தா நீ காப்பாத்தன வைதேகி உண்மையை நினைச்சிட்டு இருக்கிற வைதேகி அவங்க எங்க இருக்காங்க அவங்களுக்கு என்னாச்சு அவ எங்க இருக்கிறா என்ன ஆனான்னு தெரிஞ்சுக்கிறத விட அவ யாருங்கறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீ காப்பாத்தின பொண்ணு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவ இல்லப்பா அவ ஒரு ராஜ பரம்பரை மன்னராட்சி ஒழியாம இருந்திருந்தா இன்னைக்கு வைதேகி இளவரசியா இருந்திருப்பா பசும்பூர் ஜமீன் ராஜா ராஜமாணிக்கம் என் மகன் அவனுடைய ஒரே மக வைதே ஒரு நாளைக்கு ஒரு கோடிக்கு மேல சம்பாதிக்கிறவன் என் மகன் இன்னைக்கு நாட்டை ராஜாக்கள் இல்லைனாலும் தன்னை ஒரு அரசனாகவே நினைச்ச